கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோனா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம் சொல்கிறது, அவர்களை நோக்கி, உன் தொழில் என்ன? நீ எங்கிருந்து வருகிறாய்? உன் தேசம் எது? நீ என்ன ஜாதியான் என்று கேட்டார்கள். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தேவ ரகசியம். வில்லியம் கேரி என்பவரை பார்த்து உன் தொழில் என்ன என்ற கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. அவர், என் தொழில் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது. அப்படின்னால் இந்த காலனி ரிப்பேர் செய்வது அந்த சுவிசேஷத்தின் தொழிலின் செலவுக்காக என்றார். வேதத்தில் யோனா தீர்க்கதரிசியிடம் உன் தொழில் என்ன என்று அதே கேள்வி யோனாவிடம் கேட்கப்பட்ட பொழுது யோனாவின் நிலைமையை மிகவும் சங்கடத்துக்காயிருந்தது. நான் கர்த்தரின் ஊழியக்காரன், ஆனால் அவருடைய வேலையை செய்யாமல் ஓடி போகிறேன் என்று அவன் எப்படி அவளிடம் சொல்ல முடியும்? பரலோகத்திலிருந்து வந்த செய்தியை சுமந்து செல்ல மறுத்தவன் அல்லவா இந்த யோனா? அவன் தேவனுடைய அழைப்பை உண்மையாய் ஏற்றுக்கொண்டிருந்தால் உலகம் அவனுடைய பணியை அறிந்திருக்கும். இன்றும் நம்மை பார்க்கிறவர்கள் நம்முடைய பணியை அறிந்து கொள்ளும் அளவிற்கு நம்முடைய பணி இருக்கிறதா? அல்லது உன் பணி என்ன என்று கேட்கும் அளவிற்கு இருக்கிறதா? அநேக தேவ ஊழியர்கள் யோனாவைப் போல தவிக்கின்றனர். அவர்கள் சும்மா இருப்பதனால் மற்றவர்கள் அவர்கள் பணியை அறிந்து கொள்ள இயலாமல் உன் பணி என்ன என்று அவரிடம் கேட்கும் நிலை உருவாகிறது. நாம் சிலரை சந்திக்கும் போதும் ரயில் பிரயாணம் செய்யும் போதும் நம்மை பார்க்கிறவர்கள் நம்முடைய தொழிலை அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி காட்டுவது? நம்முடைய நடக்கையினால் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் ஏற்றுக்கொள்ள தொழில் உன்னதமானது, அது துரிதமாய் செய்யப்பட வேண்டியது. நாம் சந்திக்கிற ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் பரலோகத்தின் பிள்ளை என்பதை உணர வேண்டும். ஏனெனில் அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அன்பான ஊழியக்காரர்களே, போதகர்களே, நாம் ஒவ்வொருவரின் பணியும் சுவிசேஷத்தை அறிவிப்பதே. அதை தடையில்லாமல், வெட்கப்படாமல், பயபக்தியோடு, தேவபலனோடு, தெய்வீக வல்லமையோடு, உண்மையோடு உத்தமமாக ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை பார்க்கிறவர்கள் நாம் அந்த தெய்வீக வேலையில் ஈடுபட்டிருப்பதை காணும்படி நாம் வாழ வேண்டும். கப்பலின் அடித்தளத்தில் நித்திரை செய்வர்களாக அவர்கள் நம்மை காணக்கூடாது. கர்த்தரை பாடி அவர் நாமத்தை சோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிங்கள் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கு நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்படுகிற வசனம் இதுவே. இனி காலம் செல்லாது. ஆனால் நம்முடைய ஊழியக்காரராக தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிகளை சுவிசேஷமாய் அறிவித்தபடி சத்தியம் நிறைவேறும். எனவே இந்த சத்தியத்தை பரலோகத்தில் வந்த செய்தியாக நாம் மற்றவருக்கு எடுத்து சொல்லுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.